கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழக்க காரணமான விஜய் மனிதாபிமானம் மிக்கவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர்களா என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார் வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகரில் உள்ள இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகன் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார் சட்ட ரீதியாக அவங்க யாரு குற்ற வழியாக அவங்கள தண்டி பண்ணாருன்னு சட்டசபையில் அறிவிச்சிருக்காரு அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு என்னற்றி பேசியிருக்காரு கொடநாடு விவகாரத்தில் என்ன பூச்சாண்டி காட்டினாலும் நான் பயப்பட மாட்டேன் எடப்பாடி சொல்லியிருக்காரு அவர் நிலைமை அவர் சொல்கிறாரு அறிவு நகர அதான் சட்டையர் நட சொல்லுவேன் அது சர்த்கார் செய்யுவோம் தாவேகா தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா உச்சபட்ச அதிகார மயக்கத்திலேயோ மனிதாபிமானம் மாண்பும் மாண்புமில்லாமலோ அரசியல் செய்கிறாரு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில் போய் ஆப்போசிட்டாக பேசுகிறாரு நாற்பத்தி ஒரு பேர் போய் கரூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர் நீங்க அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாட்கள் என்னப்பட்டிருக்கு திமுக அப்படின்ட்டு நயனார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு சார் அவர் பாவ இதை சொல்லுவாரு நல்ல மனுஷன் சொல்லி இப்போ செங்கோட்டையனை வந்து ஒரு மூத்த எம்ஜிஆர் இருந்தே இருக்காரு அவர் அரசியலில் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்டு இருக்கிற போட்டி செங்கோட்டையனை வந்து கட்சியிலிருந்தே எடப்பாடி அதிரடியாக நீக்கியிருக்காரு அது அவங்க கட்சி விவகாரம் அவங்க ஜீவகாரம் செங்கோர் டையனும் எம்ஜிஆர் காலத்திலருந்து இருக்கவர் தான் தேவையில்லை இல்லைன்னு சொல்லலை ஏன் இப்படி முடிவெடுத்தார் அவருக்கு தான் தெரியும் முதல்ல அவர் பாஜகவை சென்ட்ரல் கவர்மெண்ட்டை போய் பார்க்கும்போது நான் எதுவும் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னவர் இப்போ கடிச்சு கட்சி விட்டு நீக்கின உடனே பாஜக தான் என்னை கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்ட்டு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ஓ கும்பி வெளி விழுந்துட்டு